கடல் கடந்து பயணம் போன பெரிய பெரிய வணிகர்கள்லாம் தன் தன் புதிய நாட்டை அடையும் போது அந்த மக்களை வந்து அடிமைப்படுத்த நினைச்சாங்களா? வெறும் வணிகம் மட்டுமே போனாங்களா? வணிக நோக்கத்துக்காக மட்டும்தான் கடல் பயணங்கள் அந்த காலத்துல நடந்துச்சா? மன்னர் அப்படிங்கிறவரு தன் நாட்டினுடைய எல்லையை விரிவாக்கம் செய்து தன் பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய மக்களையும் வரி செலுத்துவரா மாற்றுபவர் தான் மா மன்னர். அந்த மன்னர் ஒரு பெரிய மன்னர், வரலாற்றுல இடம் பிடிச்ச மன்னர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நிலப்பரப்பை அதிகரிச்சிருக்கிறாங்க. நிலப்பரப்பை அதிகரிக்கிறது அப்படின்னா அந்த வரி வசூல், நம்ம வரி வசூல் செய்யக்கூடிய மக்களை அதிகப்படுத்தும். எந்த விதமான மன்னருக்கும் கட்டுப்படாத இனங்கள் பழங்குடி மக்களை தன்னுடைய கட்டுக்குள்ள கொண்டு வருவதுதான் வருவது தான் மன்னர் அப்படிங்கிற ஸ்டேஜ்ல இருந்து பெரிய மன்னர், மாமன்னர் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு மாறுறாங்க. அந்த காலத்துல பெரும் படைகளை கூட்டிக்கிட்டு நெடு தொலைவில் பயணம் செஞ்ச மன்னர் மன்னருக்கெல்லாம் அந்த மன்னர் படைக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணவங்க தான் இலுமினாட்டிகளா. அந்த மன்னர் படைகளுக்கும் வேறு ஒரு நாட்டை ஆக்கிரமிப்பதற்கும் மன்னர் படைகளுக்கு கட்டுப்படாத பழங்குடி மக்கள் மீது போர் செய்வதற்கான தேவையான பொருளாதார உதவி செஞ்ச அந்த பெரிய வணிகர்கள் தான் இலுமினாட்டிகளா. இன்னைக்கும் போருக்கெல்லாம் யாரு ஸ்பான்சர் பண்றாங்க? இலுமினாட்டிகளுக்கும் இந்த பொருளாதாரம் பெரிய வணிகர்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன? இப்ப இலுமினாட்டிகள் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்களா? இந்த காலத்துல இவர்கள் இன்னும் மறைந்துதான் வாழ்றாங்களா? ஸோ இலுமினாட்டிகள் பற்றிய ஒரு புதிய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இலுமினாட்டிகள் மீது வைக்கப்படும் மிகப்பெரிய குற்றச்சாட்டே இவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை தன்மையை அழிக்கிறாங்க. மக்கள் வந்து இயற்கை சார்ந்து வாழக்கூடிய அந்த திறன்களை குறைக்கிறாங்க. மரம் செடி கொடி எல்லாத்தோடைய இனத்தையும் மாற்றுறாங்க. மனிதர்கள் இனங்களுக்குள்ள கலப்படத்தை ஏற்படுத்துறாங்க. ஸோ மனித இயற்கையான உருவான படைப்பு அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ற தகுந்த மாதிரி அந்த வாழும் திறனை வந்து இருக்கும். இயற்கையான படைப்பு இனங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழும் சூழல் இருக்கும். இந்த வாழும் சூழலை இயற்கையான தன்மை கொடுத்த அந்த திறனை ஒழிக்கும் அப்படின்னா அதுல கலப்பு ஏற்படுத்துவது. ஆதிகாலத்திலிருந்தே மனித இனம் வந்து ஒரு அந்த ஒரு குறிப்பிட்ட பழங்குடி மக்களையோ ஒரு இனம் சார்ந்த அந்த குறிப்பிட்ட இடத்துல வாழும் திறனை கொண்டிருந்த அந்த மக்களுடைய திறன்களை ஒழிக்கணும் அப்படின்னா அது அந்த பழங்குடி மக்களுடைய ஆண்களை எல்லாமே வந்து கொலை செஞ்சுட்டு அந்த பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேறு இன ஆண்களோடு கலப்பு ஏற்படுத்தி புதிய இனத்தை உருவாக்கி அந்த இனத்தை வந்து தன்னுடைய படைகளையோ அல்லது தன்னுடைய மன்னர்களுக்கு விசுவாசமாகவோ அல்லது அவர்களை வேறு ஒரு பக்கம் படை திரட்டு படையாகவோ பயன்படுத்துவதற்கு பயன்படுத்துகிறாங்க. இதுதான் இலுமினாட்டிகள் மீது வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு.
பழங்குடி மக்களுக்கு உள்ள இருந்த இன பாகுபாடு, அவர்களுடைய வெறுப்பு, அவங்களுடைய வாழ்வியல் முறையில வாழ்க்கை முறையில இருந்தக்கூடிய மூட நம்பிக்கைகள், இது எல்லாத்தையும் சாதகமா பயன்படுத்தி அந்த மக்கள்கிட்ட இருந்த யாராவது ஒருத்தரை வந்து பாத்தீங்கன்னா உளவாளியா மாத்தி அவர்களுக்குள்ள ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி அந்த தலைமையை கைப்பற்றுவதுதான் இந்த பெரிய வணிகர்களுடைய, அதாவது உலகை ஒரு குடையின் கீழ் கொண்டு வர எண்ணக்கூடிய இலுமினாட்டிகளின் ஆரம்ப காலத்திலிருந்தே பெரிய திட்டமாக இருந்திருக்கிறது. இந்த இலுமினாட்டிகள் பற்றி நாம பேசும்போது வரலாற்று பூர்வமான ஆதாரபூர்வமான தகவல்லாம் கிடைப்பது ரொம்ப கூடிய கடினம். நடக்கும் சம்பவங்களை வைத்து ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் தான் நம் செய்திகளை உள்வாங்க முடியுமே தவிர, புரிந்து கொள்ள முடியுமே தவிர, ஆதாரபூர்வமான செய்திகளோ அல்லது இந்த ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் இலுமினாட்டிகளாக இருக்கிறார்கள், இவர்கள் தான் உலகை ஆட்சி செய்கிறார்கள் என்று ஆதாரபூர்வமாக செய்தி வெளியிடுவது அல்லது பேசுவது வாய்ப்பு கிடையாது. ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் தான் நம்ம பேசணும். இந்த இலுமினாட்டிகள் அப்படிங்கிறது அவங்க வெளிப்படையா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல பவேரியா அப்படிங்கிற நாட்டுல ஒரு சங்கமாவே அவங்க வந்து நிரூபி நிரூபிக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, உலக உலகை ஒரே குடையின் கீழே ஒரு ஒழுங்கான மக்களாக மாத்தணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ அவர்கள் செய்யக்கூடிய செயலுக்கு அவர்கள் வந்து நியாயம் கற்பிக்கிறாங்க. ஸோ நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி பழங்குடி மக்களை தன் தன் நாட்டு எல்லைக்குள்ள வந்து சே சேர்த்து அவர்களை வரி செலுத்துபோராகவும் அவங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பலம் இழக்க செய்து இயற்கை சார்பிலிருந்து அவர்கள் இயற்கை வாழும் சூழல் திறனை குறைப்பதற்காக செய்யக்கூடிய சூழ்ச்சி தந்திரங்கள்லாம் இப்ப இருக்கக்கூடிய இலுமினாட்டிகள் தான் செய்தார்களா அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியாது. அப்படியே உறுதியா செய்த சொன்னா அதை நம்ம வெளிப்படையா பேசவும் முடியாது. ஆனா இந்த இவர்களுடைய நோக்கம் வந்து மக்கள் தொகை குறைப்பு அப்படிங்கிறது நல்லா வெளிப்படையாவே தெரியுது. இவர்கள் வந்து மக்கள் தொகையை குறைக்க நினைக்கிறாங்க. இவர்கள் முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசியல்ல இருப்பாங்க, உலக பத்திரிகை அனைத்து பத்திரிகை துறைகளையும் இருப்பாங்க, திரைப்படங்கள்ல இருப்பாங்க, மத நம்பிக்கைகளுடைய தலைமைகளை வந்து கைப்பற்றி இருப்பாங்க. இந்த அனைத்து துறைகளையும் இவர்களுடைய தலைமைகள் இருப்பாங்க. இந்த எப்படி இந்த தலைவர்களையும் கைக்குள்ள கொண்டு வராங்க அப்படின்னா, மனிதர்களுடைய பலவீனமான அந்த பெண்ணாசையை காட்டி தான் அந்த செக்ஸுவல் இருக்கக்கூடிய பலவீனத்தை தான் தலைவர்களை வந்து உள்ள வந்து அவங்க கட்டுக்குள்ள கொண்டு வராங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, பெரிய பெரிய தலைவர்கள் அனை அனைவரும் மேலேயும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு செக்ஸுவல் கம்ப்ளைண்ட் வந்து இருக்கும். உதாரணத்துக்கு அமெரிக்க அதிபர்கள் அமெரிக்க அதிபர்கள் கிளின்டன்ல இருந்து நிறைய இப்ப இருக்கக்கூடிய ட்ரம்ப் கிட்ட கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா செக்ஸுவல் புகார்கள் இருக்கு, அந்த வழக்கம் நடந்துட்டு இருக்கு. இது வெளிப்படையான செய்தி.
இலுமினாட்டிகளுடைய வெற்றியோட ரகசியமா இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒற்றுமை. நீங்க ரோத்சைல்டுடைய அந்த பேங்கிங் சிஸ்டம் இருக்குல்ல, அதனுடைய ஸ்லோகன், அதாவது தாரக மந்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒற்றுமையே வலிமையானது அப்படின்னு வந்து இருக்கும். அவர்கள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை கூட அந்த ரோத்சைல்டு ரோத்சைல்டுடைய குடும்பத்துல திருமணம் அப்படிங்கிறத அவங்க குடும்பத்துக்குள்ளேயே தான் பண்ணியிருக்கிறாங்க. தன் குடும்பத்தை தாண்டி வெளி உறவுகளுக்குள்ள அவங்க திருமணம் எதுவுமே முடிக்கல. ஆனா மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நெருங்கிய உறவு உறவுகளுக்குள்ள திருமணம் முடிந்தா குழந்தை வந்து ஊனமா பிறக்கும் அப்படிங்கிற தகவல் வந்து இருக்கு. ஆனா ரோத்சைல்டு குடும்பம், இன்னும் சொல்ல போனா நிறைய பணக்கார குடும்பங்கள், தொழிலதிபர்கள், இவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய சொத்துக்களோ தன்னுடைய பணமோ வெளியில போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப வந்து உறுதியா இருந்திருக்கிறாங்க. தன்னுடைய நெருங்கிய வட்டாரத்துக்குள்ள மட்டுமே திருமணம் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து அவங்களுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு. இந்த இலுமினாட்டிகளினுடைய சின்னமான ஒற்றை கண் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, நாங்கள் மக்கள் அனைவரையும் பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது. நீங்கள் எல்லாமே எங்களுடைய கண்காணிப்புல இருக்கிறீங்க, நீங்க எங்களுடைய கண்காணிப்பை விட்டு வெளியில போகல அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமா தான் அந்த ஒற்றை கண் சின்னத்தை வச்சிருக்கிறாங்க. இந்த ஒற்றை கண் சிம்பல் வந்து அமெரிக்கா டாலர் நோட்ல கூட இருக்கு. அப்படின்னா அந்த அமெரிக்கா மக்கள் வந்து கண்காணிக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அந்த நாடு எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு. இந்த ஒற்றைக்கண் சிம்பல் வந்து நேரடியாகவோ மறைமுக மறைமுகமாகவோ அந்த சிம்பல் எங்கெல்லாம் இருக்கோ அந்த மக்கள் எல்லாமே எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளாவே இருக்கக்கூடிய ஒரு மறைமுக குறியீடாதான் இந்த சிம்பிளை வந்து அவங்க வந்து காமிக்கிறாங்க. இந்த ஒற்றைக்கண் சிம்பலுக்கு இன்னொரு விளக்கமும் சொல்றாங்க. அதாவது மனிதர்களை வந்து நல்லது கெட்டது அப்படின்னு இரண்டு பார்வை இருக்கு. மனிதர்கள் வந்து சிந்தித்து செயல்படக்கூடிய மனிதர்களாக இருக்கிறாங்க. அந்த நல்லது கெட்டது இரண்டு பார்வைகள் மனிதர்களுக்கு எடுத்துவிட்டு மனிதர்களுக்கு நாம என்ன போதிக்கிறோமோ, அதாவது இலுமினாட்டிகள் சொல்லக்கூடிய அவர்கள் என்ன போதிக்கிறாங்களோ அந்த ஒற்றை பார்வை மட்டும்தான் அவர்களுக்கு, ஒற்றை சிந்தனை மட்டும்தான் அவர்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத கூட இந்த வெளிப்படையா இந்த சிம்பிள் மூலியமா அவங்க சொல்வத சொல்றாங்க. இவங்களுடைய நோக்கம் இவர் எப்படி தன் வெற்றியில சாதிக்கிறாங்க அப்படின்னா, பிரபலமான திரைப்பட நடிகர்கள், பிரபலமான விளையாட்டு வீரர்கள், மக்கள் மத்தியில யார் பிரபலமா இருக்கிறாங்களோ அவங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி அவர்களை அவர்களை வந்து தன் கைப்பாவையாக வந்து மாத்திக்கிறாங்க. ஸோ இவர்களுடைய வெற்றியின் ரகசியமா வந்து இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரித்து ஆளும் சூழ்ச்சி. மக்களை வந்து ஏதாவது ஒரு வகையில பிரித்துக்கிட்டே இருக்கணும். சிறு சிறு டீமா அவங்கள வந்து ஸ்பிளிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உதாரணமா மதத்தின் அடிப்படையில மக்களை பிரிவினை செய்யணும். தன் சார்ந்த, அதாவது இலுமினாட்டிகளுக்கு ஆதரவா செயல்படக்கூடிய தலைவர்களை வந்து அந்த சிறு சிறு டீமுக்குள்ள வந்து தலைமையில வைக்கணும். ஒருவேளை இலுமினாட்டிகளான தங்களை எதிர்த்து மத தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அடுத்தது அவங்க இன ரீதியான பிரிவினையை ஏற்படுத்தணும். ஸோ இன ரீதியான பிரிவினை ஏற்படுத்தி ஒவ்வொரு டீம்லையும் தான் சார்ந்த தலைமைகளை உள்ள வச்சுக்கணும். ஒருவேளை இன ரீதியாகவும் அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வேற ஒரு கட்சி கட்சிகள் மூலியமா வந்து பிரிவினையை வந்து ஏற்படுத்தணும். ஸோ ஆக மொத்தம் எப் எப்படியாவது இனமோ மதமோ மொழியோ இனமோ அல்லது கட்சிகளோ அல்லது இயக்கமோ ஏதாவது ஒரு வகையில பிரித்து பிரிச்சுக்கிட்டே இருக்கணும். பிரிச்சு பிரிச்சு மக்களை வந்து வலிமையற்றவர்களாக மாற்றி அந்த ஒவ்வொரு பிரிவினைகளையும் தான் சார்ந்த தலைவர்களை வைத்து மற்ற தலைமையை மிரட்டி ஆட்சிகளை கொண்டு வரதான் அவர்களுடைய இத்தனை கால வரலாற்று ரீதியாகவும் நடக்கக்கூடிய சம்பவங்களை படிச்சு பார்க்க போதும் நமக்கு வந்து புலப்படுது. இலுமினாட்டிகள் மக்களை வந்து அழிக்க நினைக்கிறாங்க, அவர்களுடைய தற்சார்பு இயற்கையான வாழ்வியல் முறைகளை ஒடுக்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இலுமினாட்டிகளிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு நிறைய தலைவர்கள் உருவானாங்க. ஆனா ஒவ்வொரு தலைவரும் அவருடைய வாழும் காலம் வாழும் காலம் மட்டும்தான் அவர்கள் அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடிஞ்சது. அந்த தலைவர்கள் இறந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த தலைமைக்கு அந்த இலுமினாட்டிகள் ஆதரவான அடுத்த தலைவர்களே கொண்டு வந்து அவங்க வச்சுட்டாங்க. பெரும்பாலுமே எல்லா அனைத்து மதம் தலைவர்களையும் கட்சி இயக்கம் அமைப்பு அவர்கள் தான் வந்து கட்டுப்படுத்துறாங்க. அவர்களுடைய நோக்கமே வந்து பாத்தீங்கன்னா பெண்ணாசையும் பொருளாசையும் காட்டி தலைமைகளை கைக்குள்ள கொண்டு வரதான். இவர்கள் ஏன் மக்கள் தொகையை குறைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, மக்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா மூட நம்பிக்கையை பின்பற்றவர்களா இருக்கிறாங்க. இந்த மக்களை ஒழுங்குபடுத்துவது மிக மிக கடினம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. நீ சாலையில வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு இருக்கிற சாலையிலே வந்து எச்ச துப்புற, உன்னை வந்து பாத்தீங்கன்னா நீ நீ எந்த ஒரு சட்டத்துக்கும் கட்டுப்பட மாட்டேங்கிற, அப்ப நீ வந்து மக்களை நீ நீ வந்து பெருகிட்ட அப்படின்னா நீ வந்து எங்களை எதிர்த்து நின்றுவ. அதனால மனித இனம் வந்து ஒரு கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படின்னா குறைவான மக்கள் தொகை வச்சுக்கிட்டு ஒரு நல்லாட்சி வழங்கணும், அவங்களுடைய ஒரு ஒழுங்கு ஒழுங்கா ஒழுங்கினுக்குள்ள கொண்டு வரணும். உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்தோம் அப்படின்னா உண்மையான சுதந்திரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டா நீங்க மூட நம்பிக்கையாலையும் நீங்க ஒருவருக்கு ஒருவரையும் அடிச்சு நீங்க சாகடிச்சுக்குவீங்க அப்படின்னு தான் அவங்க பார்வையில வந்து நிறைய புத்தகங்களையும் நிறைய வெளிப்படையான கருத்துக்களும் அவங்க சொல்ல வராங்க. இப்போதைக்கு கூட நீங்க கூகுள் ஏஐல இலுமினாட்டிகள் அப்படின்னு சொல்லி யாரு அவங்க நோக்கம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஏஐ என்ன சொல்லுது அப்படின்னா உலகை ஒழுங்காக மாற்றக்கூடியவர்கள் அப்படின்னு தான் சொல்ல ஆரம்பிக்குது. இலுமினாட்டிகள் இல்லை அப்படின்லாம் சொல்ல வரல. அவங்க ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல பதிவு செஞ்ச சங்கமாவே அவங்க வந்து சொல்ல வருது.